வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் காளி மாந்திரீகம் செய்து காளி மாந்திரீகத்தில் என்னென்ன மாந்திரீகங்கள் செய்து வெற்றி பெறலாம், மற்றவங்களுக்கும் செய்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டம், மனக்கவலை, பிரிவினை, வேதனை, மனத்துன்பம் இப்படியெல்லாம் பல வழியிலும் ஒருவருக்கு நன்மையை செய்ய முடியும்னா காளி மாந்திரீகத்தில் செய்யலாம். காளி மாந்திரிகன்றது வந்து பார்த்திங்கனாக்கா காளி மா மாதா தாயினுடைய மாந்திரீகத்தை பயன்படுத்தணுன்னா ஆக்ரோஷமாக செய்யக்கூடியது தான் காளி மாந்திரிகம். இந்த காளி மாந்திரிகத்தில் பல வகையான வெற்றிகளை செய்யலாம். தீராத பகையை தீர்த்து வைப்பதும், கடுமையான துன்பங்களை தர்றவங்களை அழிக்கிறதும், பல வழியில் ஏவல் பில்லி சூனியங்களை செய்து மற்றவங்களுக்கு பாதகத்தை செய்வதும், கொடுமைப்படுத்துவதும், கெடுதல்களை செய்வதும், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு பலன்கள் இருக்கும். காளிகிட்ட மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் மன்னிப்போம் மறப்போம் என்கின்ற ஒரு மனநிலை இருக்காது. ஆக்ரோஷ தெய்வம், அது மட்டும் இல்லாமல் வன்மம் நிறைந்த தெய்வம். காளிமாதாயினுடைய அருளை பெறணும்னு கேட்டிங்கனாக்கா காளி மந்திரங்களை உபாசனை செய்வதும், காளி அம்மாளுடைய விக்கிரகங்களுக்கு பூஜைகளை செய்து அந்த அம்மானுடைய அருளை பெறுவதும், பெற்று அஷ்ட கர்மத்தையும் செய்து வெற்றி பெறுறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. காளி தாய்க்கு வந்து கேட்டிங்கனாக்கா உதிரமும் மாமிச சாதமும் அனைத்து வகையான எல்லா வகையான படையலும் அந்த அம்மாவுக்கு ஏற்றுக்குவாங்க. சைவம்னு சொல்ல முடியாது, அசைவம்னு சொல்லலாம். அசைவத்தை வந்து அதிகமாக விரும்பி உண்ணக்கூடியவங்க காளியை வணங்குறவங்க காளிக்கு படையலாக போடுறத பார்த்துருக்கோம், செய்திருக்கோம். செய்கிறது மிகவும் நற்பலன்களை தரும். அதே போல் காளி வந்து ஒரு ஆக்ரோஷ தெய்வம்னு சொல்லியிருக்கோம்.
வன்மம் நிறைந்த தெய்வம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் காளியினுடைய மாந்திரீகத்தை பயன்படுத்தணுன்னா சில விதிமுறைகள் இருக்கும். அது என்ன விதிமுறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காளியினுடைய உருவப்படமோ இல்லை காளியினுடைய விக்கிரகமோ இருந்தால் அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், நூற்றி எட்டு நாள் நூற்றி எட்டு நட்சத்திரங்களுக்கு உண்டான நாட்களாக எடுத்துக்கொண்டு அந்த தெய்வத்துக்கு பூஜையும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வகையான உபசரணையும் செய்து வந்தால் மனமிறங்கி அவங்க செய்யக்கூடிய சிறு நன்மைகள் கூட அந்த காளியை வணங்குறவங்களுக்கு பெருசாக நன்மைகளை செய்திடும். அந்த அம்மானுடைய பூஜைகளை செய்கிறதுக்கு முன்னாடி எதுக்காக மாந்திரிகத்தை பயன்படுத்துறதுக்கு காளியை வந்து மிகவும் முன்ன வச்சு செய்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா, காளியில் வந்து கேட்டிங்கன்னாக்கா காளி, மயான காளி, ருத்ர காளி, ரணகாளி, இப்படியெல்லாம் காளி அம்மாளுக்கு பல வகையான பேர் இருந்தாலும் ஆக்ரோஷ தெய்வம் என்று சொன்னாலும் எதிரியை அடக்க, செய்வனையிலிருந்து மீண்டு வர, ஏவல் பில்லி சூனிய பாதிப்பிலிருந்து மீண்டு வர, ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள் வராமல் இருக்க, குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்க, எதிரியோ துரோகியோ செய்கிற தொழிலோ வியாபாரமோ குடும்பத்தில் நடக்கக்கூடிய நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் காளியினுடைய மந்திரங்களும் காளியினுடைய மாந்திரிகத்தில் வந்து இருக்கிற பிரச்சனையாக இருந்தால் அதுக்கு ஒரு முடிவெடுக்கலாம். இல்லை பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முடிவே செய்து அவங்கள காப்பாற்றலாம். இல்லை பிரச்சனையே வராமல் இருக்கணுன்னா கூட அதுக்குண்டான வழியை செய்து முடிக்கலாம் காளி மாந்திரிகத்தில். காளி மாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு வகையான அஷ்ட கர்மம் இருக்குது. அந்த அஷ்ட கர்மத்தையும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். தெரியாததை தெரிஞ்சு நீங்கள் செய்து வெற்றி பெறலாம். சரி, காளியினுடைய மாந்திரிகத்தை நாம் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா அஷ்ட துர்க்கை மூலிகையில் வந்து எட்டு வகையான மூலிகை வந்து மிகவும் உயர்ந்த மூலிகை. அந்த மூலிகையை வச்சு எல்லா வகையான மாந்திரிகமும் செய்து வெற்றி பெறலான்னு ஏற்கனவே ஒரு பதிவில் நான் போட்டிருக்கேன். காளிக்கு வந்து ருத்ரபூமி தான் மிகவும் உகந்தது. ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் மாந்திரிகத்துக்கு பயன்படும். ருத்ரபூமின்றது வந்து பார்த்திங்கனாக்கா மயானம்.
அது சிவனுக்கு மிகவும் உகந்த இடம். அமைதியும் அமைதியை தேடுகின்ற மனிதனும் கடைசியில் அடக்கம் பெற்று தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல வகையான இன்ப துன்பங்களை அனுபவித்து அமைதியாக இருக்கக்கூடியது தான் மயான அமைதி ருத்ர பூமின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் மாந்திரீகத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் மயானத்தில் இருக்கக்கூடிய மண்ணு கூடவா மாந்திரீகத்துக்கு பயன்படும்னு கேட்டிங்கன்னாக்கா கட்டாயமாக பயன்படும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மயானத்தில் இருக்கக்கூடிய எருக்கஞ்செடி, மயானத்தில் இருக்கக்கூடிய அந்த உடைக்கிற சட்டி முதல் கொண்டிருந்து மயானத்தில் இருக்கக்கூடிய செடி, மரம், சாம்பல், அங்கே இருக்கக்கூடிய எலும்பு எதுவாக இருந்தாலும் மாந்திரீகத்துக்கு பயன்படும். அதனால்தான் நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க கேட்டிங்கனாக்கா, மயானத்துக்கு போன எந்த பொருளையும் திரும்ப கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம், அப்போ மயான வழியில் போகிற மனுஷனை திரும்பி வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். உயிருள்ள பொருட்கள் அது வரலாம், உயிரற்ற பொருட்கள் கொண்டு வரக்கூடாது. மயானத்தில் இருக்கிற பொருளை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, ஆலயங்களுக்கு கொண்டு வரக்கூடாதுன்ற விதி ஒன்று இருக்குது. சரி, இப்போது காளியினுடைய மாந்திரீகத்தை எப்படி பயன்படுத்துறது அஷ்டகர்மத்தில்னாக்கா, முதலில் எந்த மாந்திரீகத்தை பயன்படுத்தினாலும் முன் முதல் கடவுள், எல்லா கடவுள்களுக்கும் ஒரு பிள்ளையார் சுழின்னு சொல்லுவாங்க. முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு உன்னுடைய தொழிலோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் தொடங்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு முதல்ல நாம் சொல்ல வேண்டியது பிள்ளையார் மந்திரம், கணபதி மந்திரம். முதல் கடவுளுடைய மந்திரத்தை பயன்படுத்தாமல் எந்த ஒரு மாந்திரிகமாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருந்தாலும் குரு மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சொல்ல வேண்டியது நாம் பிள்ளையார் மந்திரத்தான். அந்த மந்திரத்தை வந்து எத்தனையோ வகை இருக்குது. அதில் வந்து நீங்கள் சொல்கிறதா இருந்தால் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன் கேட்டுங்க. ஓம் ஏகாந்த மகாகாயம் தப்த காஞ்சனம் சந்தீபம் லம்போதரம் விசாலாட்சம் வந்தேகம் கணநாயகம் சர்வ விக்ன ஹாரம்பதேவம் சர்வ விக்ன விவர்வச்சனம் சர்வ விக்ன வர்வ விவர்வஜனம் சர்வ சித்தி பிரதாத்தரம் வந்தேகம் கணநாயகம் கஜானனம் பூதகணாவி சேவித்தம் கபித்தஜம்ப வலசார பட்சதம் உமாசூதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் நமச்சிவாய நமம், ஓம் நமச்சிவாயம் என்ற இந்த மந்திரத்தை நாம் முதல்ல வந்து கணபதி மந்திரத்தை சொல்லிடுறோம். அதுக்கப்புறமா இந்த கணபதி மந்திரத்தை சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் குரு மந்திரத்திலேருந்து ஆரம்பிக்கணும். குரு மந்திரத்தை சொல்லணுக்கிட்டாக்கா ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமன்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் காளினுடைய மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காளினுடைய மந்திரன்றது ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்குது. எல்லோருக்கும் ஒரு ஒரு மந்திரம் பிடிக்கும். காளினுடைய மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். அது வந்து ஒவ்வொரு மாந்திரிகத்திலையும் அஷ்டகர்மன்னு சொல்கிறோம் இல்லையா, எட்டு எட்டு வகையான மந்திரங்களும் எட்டு வகையான பூஜை புனஸ்காரங்களும் இருக்கும். அதுக்கு அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு முறையும் சொல்லி அதுக்கு உண்டான வழி எப்படின்றத அஷ்டகர்மத்தில் வந்து பல வகையான மாந்திரிகம் இருந்தாலும் மலையாள மாந்திரிகமோ மலையாள பகவதி மாந்திரிகமோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இந்த காளி மாந்திரிகத்தில் வந்து இதுவும் ரொம்ப ரொம்ப கடுமையாக பாதிப்புகளை கொடுத்து மற்றவங்களை அழிக்கக்கூடிய வழியில் தான் இருக்கும். ஆகையால் காளியினுடைய மாந்திரிகத்தை ஒவ்வொரு பதிவாகவும் ஒவ்வொன்றாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.